மத்தேயு 13 அதிகாரம் 3 வசனம். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். ஆண்டவர் வீட்டை விட்டு வெளியே வந்து கடற்கரைக்கு போறாரு. அங்க திரளான ஜனங்கள், ஆயிரக்கணக்கிலையா லட்சக்கணக்கிலையா தெரியல, திரளான ஜனங்கள் அவரிடத்தில் வந்தாங்க. படகின் மேல் ஏறி உட்கார்ந்து அவங்களோட பேசுறாரு. படகு அவருக்கு மேடையாக மாறுகிறது. அவர்களோடு பேசுறாரு. அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். ஆண்டவர் எப்பவுமே மனுஷ பாஷையில பேசுறவர், மார்க்கெட் லாங்குவேஜில் பேசுறவர். சந்தை பாஷையில ரொம்ப எளிமையான மார்க்கெட் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்படின்னா ரொம்ப எளிமையான, சுருக்கமான, எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு மொழி நட, அதான் மார்க்கெட் லாங்குவேஜ், அதான் சந்தை பாஷை. இப்போ அந்த பாஷையில பேசுறவர் இப்போ பூடகமா பேசுறாரு. இப்போ ஒரு புரியாத புதிர் மாதிரி பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அநேக விசேஷங்களை உவமைகளா சொல்றாரு. அதை கேள்வி கேட்கிறாங்க. 10-11 வசனத்துல கேள்வி கேட்கிறாங்க. அப்போது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோட உவமைகளாக பேசுகிறீர்? அவர்களுக்கு அவர் பிரதி உத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது அவர்களுக்கோ அருளப்படவில்லை. ஆண்டவர் சொல்றாரு, சீஷர்கள் கேட்கிறாங்க, ஏன் அவங்களுக்கு போய் உவமைகளா பேசுகிறீர்? பேசாமலே இருந்துடலாம். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்கு அந்த கொடுப்பனை இல்லை, அந்த அருள் அவங்களுக்கு கிடைக்கல. ரகசியம் இது, பரலோகத்தினுடைய ரகசியம். இதை அறிவதற்கான ஒரு அருள் அவர்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பரலோகத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கு அருளப்படவில்லை. ஆனா அவங்களுக்கு உவமைகளா நான் சொல்றேன், அர்த்தம் அவங்களுக்கு புரியாது. ஆண்டவர் எல்லோரோடும் பேசுறார். ரெண்டு விதமான மக்களோடு பேசுறார். ஒன்னு திரளான மக்கள், எல்லாரோடும் பேசுறாரு. கனவுகள் மூலமா பேசுறாரு, சம்பவங்கள் மூலமா பேசுறாரு, உள்ளுணர்வு மூலமா பேசுறாரு, வசனங்கள் மூலமா பேசுறாரு. சிலர் அதை காது கொடுத்து கேட்கறது இல்லை, சிலர் உணர்றது இல்லை, சிலர் கேட்கறாங்க, உணர்றாங்க, அவங்களுக்கு புரியறது இல்லை. சிலருக்கு மட்டும்தான் அது புரியுது, அவர் என்ன பேசுறாரு. அவர் ஓமானமா பேசினா கூட அதனுடைய அர்த்தம் சிலருக்கு தான் வெளிப்படுத்தப்படுகிறது.
இப்ப பார்வோனுக்கு யோசேப்பு அர்த்தத்தை சொன்னான், நேபுகாத்நேச்சாருக்கு தானியேல் அர்த்தத்தை சொன்னான். எத்தனையோ ராஜாக்களுக்கு அர்த்தம் சொல்ல ஆள் கிடையாது. அவங்களுக்கு கனவு காண்கிறாங்க, அர்த்தம் தெரியாமலேயே அப்படியே போய்விடுகிறார்கள். அந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லாமலேயே அந்த பிரச்சனையிலே அவர்கள் சிக்கி அழிந்து விடுகிறார்கள். அதனால அந்த அருள் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என் கூட பேசுறாருன்றது பெரிய விஷயம் இல்லை. அவர் பேசுறதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருள் எனக்கு நிச்சயமாக சொல்லப்பட வேண்டும். அந்த அருள் எனக்கு வேண்டும். எந்த தீர்க்க தரிசனமும் சுயதோற்றமான பொருளை உடையதா இராது என்று நாம 2 பேதுரு 1ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம். 19ஆம் வசனம், 20ஆம் வசனம். 20ஆம் வசனம், வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுயதோற்றமான பொருளை உடையதா இராது என்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு சுயதோற்றமான பொருள் கிடையாது. ஒரு வசனம் கூட புதிய ஏற்பாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்தேயிலிருந்து யூதா வரைக்கும் அது நேரடியாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓமானங்களை தவிர, சுவிசேஷங்கள்ல வரக்கூடிய ஓமானங்களை தவிர மத்தேயிலிருந்து யூதா வரைக்கும் நேரடியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஓமானமும் அதுல கிடையாது, தீர்க்க தரிசனம் அதுல கிடையாது. ஆனா அதுவே ஒரு தீர்க்க தரிசனமாய் நமக்கு மாறும்போது அதில் உள்ள ஒரு வசனமே நமக்கு ஒரு ரேமாவாக, நேரடி தேவ வார்த்தையாக அது நம்மோடு பேசும்போது அது தீர்க்க தரிசனமாய் மாறிவிடுகிறது. ஒரு சூழ்நிலைக்கு அது பேசும்போது தீர்க்க தரிசனமா மாறுது. அது எல்லாரோடையும் ஆண்டவர் பேசுறாரு. ஆனா அதுக்கு அர்த்தம் என்ன, அது ரொம்ப முக்கியம். அது சிலருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது, சிலருக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. சிலருக்கு சொன்னா கூட அதை அவங்க ஏற்றுக்கொள்றதில்லை. இந்த வசனத்துக்கு இப்படிதான் அர்த்தம், இந்த வசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தாருன்னா அதுக்கு அதுதான் அர்த்தம்னா அதை அவங்க நம்ப முடியறதில்லை, ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. இப்படி ஒரு கனவு கண்டீங்களே, இப்படி ஒரு தரிசனம் கண்டீங்களே, இப்படி ஒரு தீர்க்க தரிசனம் உங்களுக்கு வந்துச்சே, அது இதுதான் அர்த்தம்னு சொன்னா கூட அதை அவங்க ஏற்றுக்கொள்றதில்லை அல்லது நம்புறதில்லை. அந்த பிரச்சனையும் இருக்கு. அதுக்கு தான் ஒரு அருள், ஒரு கிருபை, ஒரு இரக்கம், ஒரு தயவு தேவை. இந்த விஷயத்துல கூட, ஆண்டவர் பேசுற விஷயத்துல கூட, ஆண்டவர் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறதுல கூட ஒரு கிருபை தேவை. இல்லைன்னா அதுக்கு வேற அர்த்தம் நினைச்சுக்கிட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு தம்பி, நல்ல வாஞ்சை உள்ள தாகமுள்ள ஒரு நல்ல தம்பி, வாலிப தம்பி, ஒரு முறை ஜனவரி 1ஆம் தேதி அவர் என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டார். அப்போ ஆண்டவர் சில தீர்க்க தரிசன வார்த்தைகளை அவருக்கு பேசினார். அப்போது அமர்ந்த தண்ணீர் அண்டையில உன்னை கொண்டு போய் விடுவேன்னு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை வந்துச்சு. அதுக்கு அர்த்தம் என்ன? உன்னை தெளிவா நடத்துவேன் அப்படின்னு அர்த்தம். எந்த குழப்பமும் இல்லாம தெளிவா உன்னை நடத்துவேன்னு அர்த்தம். ஆனா அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுவேன்னா அப்ப தண்ணீர் சம்பந்தப்பட்ட அவர் வேலை படிச்சு முடிச்சுட்டாரு, வேலை தேடிட்டு இருக்காரு. அப்போ நம்ம தண்ணீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கணும்னு போய் வாட்டர் கம்பெனியில போய் வேலைக்கு சேர்ந்துட்டார். சேர்ந்து எனக்கு தெரியாது, 2 மாசமோ 1 மாசமா தான் வேலைக்கு போனார். அந்த வேலை அவருக்கு பொருந்தவில்லை, வேலையை விட்டு நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் கர்த்தர் அவரை ஊழியத்துக்கு அழைச்சி இப்போ ஊழியத்துக்கு போய் ஊழியத்தில் நல்ல ஸ்திரமாக தெளிவாக ஊழியம் செஞ்சிட்டு இருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அந்த வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஊழியத்தில் போய் சேர்ந்த பிறகு ஒரு நாள் சாட்சி சொன்னார் ஒரு கூட்டத்தில், இந்த மாதிரி அண்ணன் எனக்கு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க அமர்ந்த தண்ணீர் பற்றி. நான் ஏதோ தண்ணி சம்மந்தப்பட்ட வேலைன்னு தண்ணி பாட்டில் கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்து அது எனக்கு பொருந்தவில்லை. அதுக்கப்புறம் கர்த்தர் என்னை தெளிவாக வழி நடத்தி இந்த ஊழிய ஸ்தாபனத்தில் நான் ஊழியத்தில் சேர்ந்துருக்கிறேன் அப்படின்னு சாட்சி சொன்னார். சொல்லி பல வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கும் அந்த ஊழிய ஸ்தாபனத்தில் அவர் நல்ல ஊழியம் செஞ்சிட்டு இருக்கார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி ஒரு தப்பான அர்த்தம் எடுத்துக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அர்த்தமே புரியாம போயிடுறதுக்கு அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துவார். ஆமா, அது 23ஆம் சங்கீதம். அதை பத்தி பெருசா ஒன்றும் நினைக்காம கவலைப்படாம அதை பத்தி அதை புரிஞ்சுக்க விரும்பாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த மாதிரி தப்பா எடுத்து அவர் நல்ல வேலையா திரும்பி வந்துட்டார். இல்லை அவர் பாட்டில் கம்பெனிலேயே இருந்திருந்தாருன்னு வைங்க, தண்ணி பாட்டில் கம்பெனிலேயே என்ன ஆயிருக்கும்? அவருடைய வாழ்வு திசை மாறி போயிருக்கும். அதனால கர்த்தர் சில நேரங்களிலே ஓமானமாக பேசுகிறார். அதனுடைய அர்த்தம் நமக்கு வெளிப்படுத்தப்பட கிருபை தேவை நமக்கு. அந்த கிருபையை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வோமாக. ஆமென்.